لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم يا أول الأولين، يا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين، برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا زدنا علما، ربنا زدنا علما، ربنا زدنا علما وارزقنا فهما. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم يا مقلب القلوب، اللهم يا مقلب القلوب، اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبتك ومحبة رسولك وشوقك وشوق لقائك يا الله يا رحمن يا رحيم.
ஆமீன்.
யா அல்லாஹ் யா ரஹ்மானே இரட்சகனே யா அல்லாஹ், எங்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றவனே யா அல்லாஹ், நாங்கள் பிறந்தது முதல் இன்று வரை எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காமல் பாதுகாத்துக் கொண்டிருப்பவனே யா அல்லாஹ், பசிக்கின்ற வயிற்றுக்கு ருசிக்கின்ற உணவை கொடுத்து ரசிக்கின்ற அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் இதுவரையிலும் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ கூட்டாகவோ ரகசியமாகவோ செய்த எல்லா பாவங்களையும் நீ அறிந்தவனாக இருக்கிறாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா பாவங்களையும் வேறு யாரிடத்திலும் எங்களால் சொல்ல முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் பிறந்தது முதல் இன்று வரை செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து மறைத்து அருள் புரிவாயா யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்திருடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் மார்க்கம் அறியாதவர்களடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் தெரியாமல் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்திருடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற இன்னும் கற்றுக் கொடுக்க இருக்கின்ற எல்லா உஸ்தாத்மார்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்திருடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய சொந்த பந்தங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்திருடா யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய நண்பர்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்திருடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இன்னும் வாழ்ந்து மறைந்த அத்தனை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்திருடா யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் வைத்த இன்றைய நோன்பின் பொருட்டால் கேட்கின்றோம் அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்காக பசித்திருந்தோம் அல்லாஹ், உனக்காக தாகித்திருந்தோம் அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பாவிகளை நீ பாருடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நாங்கள் உணர்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை உன்னை தவிர வேறு யாராலும் மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சிடுடா அல்லாஹ். நாங்கள் மரணிக்கும் பொழுது பாவிகளாக மரணித்து விடக்கூடாது அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் மரணிக்கும் பொழுது சீதேவிகளாக மரணிக்கக்கூடிய நசீபை குர்றாயா அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மானே, நீ பார்க்கின்றாய் என்ற உணர்விருந்தும் நாங்கள் தவறு செய்தோம் அல்லாஹ். அல்லாஹ், நீ எங்களை படைத்தாய், எங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் எல்லா விதமான நலனையும் நீ அமைத்து கொடுத்தாய். இருந்தும் கூட உனக்கு துரோகம் செய்து விட்டோம் யா அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மானே, நீ சொல்கின்றாய், லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்ஸனி தக்வீம், படைப்புகளிலே சிறந்த படைப்பாக மனித படைப்பை படைத்திருக்கின்றோம் என்று நீ சொல்லியிருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆனால் இவ்வளவு சிறந்த படைப்பாக எங்களை நீ ஆக்கியிருக்கின்றாய். அந்த ஒரு நன்றி கடன் கூட எங்களுக்கு இல்லாமல் பாவம் செய்கின்றோம் அல்லாஹ். அல்லாஹ், நீ அதை பார்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லாஹ். அதை எப்படி நீ பார்க்கின்றாயோ அதே போல நாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனை நீ கேட்டுக் கொண்டிருக்கின்றாய் அல்லாஹ் என்ற நம்பிக்கை, அந்த ஈமான் எங்களிடத்தில் இருக்கின்றது அல்லாஹ். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அல்லாஹ், நீ மன்னிப்பாய் என்ற நம்பிக்கை இருக்குது அல்லாஹ். இந்த ஆஷுராவின் பொருட்டால் எங்களுடைய எல்லா பாவங்களையும் நீ மன்னித்திடா அல்லாஹ். அல்லாஹ், எங்களுக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்குதுடா அல்லாஹ். உன்னுடைய எல்லா ஹாஜத்துகளையும் யா அல்லாஹ் யார் அறிந்திருக்கின்றார்களோ அறியாமல் இருக்கின்றார்களோ எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நீ அறிந்திருக்கின்றாய் என்பது எங்களுக்கு முழுமையாக தெரியும் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்குதுடா அல்லாஹ். அல்லாஹ், எங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்துடா அல்லாஹ். வேற யாரிடத்துல எங்களுக்கு கையேந்த தெரியாதுடா அல்லாஹ். நாங்கள் கையேந்தி விடக்கூடாதுடா அல்லாஹ். அல்லாஹ், உன்னிடத்துல கையேந்தி விட்டோம் அல்லாஹ். எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீ அறிந்தவனாக இருக்கின்றாய். எங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுத்துடா அல்லாஹ். யா அல்லாஹ், குறிப்பாக எங்களுடைய பெற்றோர்கள் யா அல்லாஹ், எங்களை நாங்கள் இந்த நிலைக்கு வந்ததற்கு முழுமையான காரணம் யா அல்லாஹ் எங்களுடைய பெற்றோர்களடா அல்லாஹ். அவர்களுக்கு எங்களை கொண்டு எவ்வளவோ தேவைகள் இருக்கலாம் அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய எல்லா ஹாஜத்துகளையும் நீ பூர்த்தி செய்து கொடுத்துடா அல்லாஹ். அல்லாஹ், எங்களுடைய எல்லா துஆக்களையும் இந்த ஆஷுராவின் பொருட்டா நீ ஏற்றுக்கொள்றா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடுறா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு அதிலே தேட்டத்தை கொடுறா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எத்தனையோ நபர்களுக்கு ஹஜ் உம்ரா செய்ய யா அல்லாஹ் பணக்காசு இருந்தும் செய்ய முடியாமல் இருக்கின்றது அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ அழைப்பு கொடுக்காமல் இருக்கின்றாய் அல்லாஹ். அப்படிப்பட்ட கை சேதவாதிகளாக எங்களை ஆக்கிறார்கள் அல்லாஹ். நாங்கள் ஒரு முறை எங்களுடைய உடம்பு கஃபனுடைய ஆடை அணிவதற்கு முன்னால் பல முறை இஹ்ராமுடைய ஆடை அணியக்கூடிய நசீபை குர்ரா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய அந்த வீடான காபா ஷரீஃபை சந்திக்கக்கூடிய நசீபை குர்ரா அல்லாஹ். அதை பார்த்த கணமே எங்களுடைய எல்லா ஒட்டுமொத்த பாவங்களையும் மன்னித்துடுறா அல்லாஹ். ரஹ்மானே, நாங்கள் ஏழைகள் யா அல்லாஹ், நாங்கள் பிச்சைக்காரர்களோட அல்லாஹ். யா அல்லாஹ், இருக்கும் அதிலே எங்களுக்கு ஆசை இருக்குதுடா அல்லாஹ், எங்களுக்கு தேட்டம் இருக்குதுடா அல்லாஹ், நாங்கள் முழுமையான ஆசை கொண்டவர்களாக இருக்கின்றோம் அல்லாஹ். யா அல்லாஹ், காபாவை சந்திக்காமல் நாங்கள் மரணித்து விடக்கூடாது அல்லாஹ். அந்த பதுநசீபை விட்டு எங்களை பாதுகாத்துடுறா அல்லாஹ். குறிப்பாக எங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அல்லாஹ், அனுதினமும் அவர்களை புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். அந்த புகழ் நாங்கள் புகழ் பாடுவதின் பொருட்டால் ரஹ்மானை கேட்கின்றோம். ஒரு முறையாவது ரவுலாவை சந்திக்கக்கூடிய நசீபை குர்ரா அல்லாஹ். அல்லாஹ், அதுக்கு போகாம நாங்க மரணிச்சிடக்கூடாது அல்லாஹ். இந்த பூ உலகத்தினுடைய சொர்க்கமே ரவுலா ஷரீஃப் தான் அல்லாஹ். யா அல்லாஹ், அதை சந்திக்காமல் நாங்கள் மரணித்து விட்டால் யா அல்லாஹ், இதை விட கை சேதவாதிகளாக நாங்கள் மரணித்து விடக்கூடாது அல்லாஹ். ரஹ்மானே, அதை எப்படியாவது பார்த்துருண்டா அல்லாஹ். நாங்கள் அங்கே சென்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூற அவர்கள் பதில் சலாம் உரைக்கக்கூடிய நசீபை கொடுத்துறார் அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மரணிப்பதற்குள்ளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணால் கண்டு ரசிக்கக்கூடிய நசீபை கொடுறா அல்லாஹ். ரஹ்மானே, அந்த பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துறா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கலாம்டா அல்லாஹ். எல்லா தேவைகளையும் நீ அறிந்தவனா இருக்கிறடா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுத்துறா அல்லாஹ். குறிப்பாக ரஹ்மானே, இந்த ஜாமியாவுக்கு நீ பரக்கத்து செய்திடுறா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்காக உழைக்கின்றோம் அல்லாஹ். காலல்லாஹ் கால ரசூலுல்லாஹ் என்று படிக்கப்படுகின்ற இந்த ஜாமியாவிலே நீ பரக்கத்து செய்திடுறா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ பரக்கத்து செய்வதன் மூலமாக நாங்கள் சுகத்தை அனுபவிப்பதற்கு நாங்கள் கேட்கவில்லை அல்லாஹ். ரஹ்மானே, உன்னுடைய கல்வியை எங்களுக்கு பிரயோஜனமாக யா அல்லாஹ் நாங்கள் ஈடுபாடுடன் படிப்பதற்காக நாங்கள் பரக்கத்தை கேட்கின்றோம் அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஜாமியாவிலே நீ பரக்கத்து செய்திடுறா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஜாமியாவிலே உள்ள எல்லா முசீபத்துகளையும் நீ நீக்கிறா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த ஜாமியாவிலே முதல்வராக இருக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாத் அவர்களுக்கு ரஹ்மானே நீண்ட ஆயுளை கொடுக்கிறா அல்லாஹ். அவருடைய இந்த தீன் சேவையை நீ பொருத்திக் கொள்றா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த தீன் சேவையை மறுமை நாள் வரை யா அல்லாஹ் நீடித்து கொடுத்துறா அல்லாஹ். அவருடைய மௌத்து வரை நீ நீடித்து கொடுத்துறா அல்லாஹ். அவருடைய மரணிக்கும் பொழுதும் தீனை ஹிதுமத்திலே மரணிக்கக்கூடிய நசீபை கொடுத்துறா அல்லாஹ். இதே பெரும் பாக்கியத்தை எங்களுக்கும் கொடுத்துறா அல்லாஹ். ரஹ்மானே அல்லாஹ், எங்களோடு இருப்பவர்களை நாங்கள் பார்க்கின்றோம் அல்லாஹ். துன்யாவிலே மூழ்கி சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லாஹ். அதற்கு மத்தியிலே எங்களை இவ்வளவு பாதுகாப்பான ஒரு கட்டமைப்புக்குள்ள நீங்கள் எங்களை நீ என்னை வைத்திருக்கின்ற.
அல்லாஹ், எங்களை நீ வைத்திருக்கின்றாய் அல்லாஹ். இதற்காக நாங்கள் நன்றி செலுத்தியவர்கள் இல்லை அல்லாஹ். அல்லாஹ், உனக்கு இருந்தும் கூட உனக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்றோம் அல்லாஹ். ரஹ்மானே, அந்த இதை நினைத்து யா அல்லாஹ் நீ எங்களை பாதுகாத்து வைத்திருக்கின்றாய் என்ற உணர்வை எங்களுக்கு கொடுறா அல்லாஹ். அதற்காக கோடி முறை உனக்கு சுக்கூர் செய்யக்கூடிய நசீபை கொடுறா அல்லாஹ். இந்த பெரும் பாக்கியத்திலே எங்களை மௌத்து வரை வைத்திடுறா அல்லாஹ். ரஹ்மானே, யா அல்லாஹ், குறிப்பாக எங்களுடைய அமல்களிலே இஹ்லாஸை கொடுறா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த அமல்கள் செய்தாலும் என்ன செய்தாலும் உனக்காக செய்யக்கூடிய நசீபை கொடுறா அல்லாஹ். யா அல்லாஹ், பிறர் பார்க்கின்றார்கள் என்ற முகஸ்துதிக்காக செய்யக்கூடிய அமல்களை எல்லாம் விட்டு பாதுகாத்துறா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படி நாங்கள் செய்தால் அதை நீ எங்களை மூஞ்சில் தூக்கி எறிந்து விடுவாய் அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட பதுநசீபை விட்டு நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம் அல்லாஹ். இஹ்லாஸ் என்ற மன தூய்மை எங்களுக்கு கொடுத்துறா அல்லாஹ். யா அல்லாஹ், தக்வா என்ற இறையச்சத்தை எங்களுக்கு கொடுத்துறா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா நிலையிலும், மறைவான நிலையிலும் வெளிப்படையான நிலையிலும் நீ எங்களை பார்க்கின்றாய் என்ற அந்த சிந்தனை எங்களுக்கு கொடுத்துறா அல்லாஹ். இந்த இஹ்லாசும் இந்த தக்வாவும் இருந்தால் போதும் அல்லாஹ், நாங்கள் இரு உலகிலும் நாங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகிடுவோம் அல்லாஹ். அல்லாஹ், அப்படிப்பட்ட பெருநசீப் எங்களுக்கு கொடுத்துறா அல்லாஹ். நம்முடைய இல்முல பரக்கத்து செய்துறா அல்லாஹ். நம்முடைய இல்மை பிரயோஜனமான இல்மாக ஆக்கிறா அல்லாஹ். நாங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் நீ பூர்த்தி செய்தா அல்லாஹ். அதுக்கான பலனை எங்களுக்கு கொடுத்துறா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஜாமியா மென்மேலும் வளர வேண்டும் அல்லாஹ், உலகெங்கும் பரவ வேண்டும் அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இதற்காக வேண்டி பாடுபட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரஹ்மானே நீ செல்வத்திலே பரக்கத்து செய்திடுறா அல்லாஹ். ரஹ்மானே, இதற்காக வேண்டி யார் யாரெல்லாம் உதவி செய்கின்றார்களோ அவர்களுடைய வீடுகளிலே நீ பரக்கத்து செய்திடுறா அல்லாஹ். உனக்காக அவர்கள் செய்கின்றார்கள் அல்லாஹ். அவருடைய உழைப்பை நீ வீணடித்து விடாதடா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு செல்வ செழிப்பை கொடுத்துடுறா அல்லாஹ். ரஹ்மானே, அவருடைய ஆயுளை நீட்டி கொடுத்துடுறா அல்லாஹ். தீனே ஹிதமத்திற்கு அவர்களை எடுத்துக்கொள்றா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உன்னை அடைய வேண்டும் அல்லாஹ், உன்னுடைய ரசூலை அடைய வேண்டும் அல்லாஹ், எங்களுடைய நோக்கம் அதுவாக இருக்க வேண்டும் அல்லாஹ். இந்த துன்யாவில் நாங்கள் மூழ்கி விடக்கூடாது அல்லாஹ். யா அல்லாஹ், சில நேரம் வருகின்றது அல்லாஹ், துன்யாவிலே நாங்கள் மூழ்குகின்ற அந்த தருணங்கள் வருகின்றது அல்லாஹ். அப்படி அந்த தருணங்கள் வரும்பொழுதெல்லாம் எங்களுக்கு துன்யாவை மறந்து யா அல்லாஹ் ஆகிரத்தை எங்களுக்கு நினைவில் கொள்றா அல்லாஹ், நினைவில் வரச் செய்கிறா அல்லாஹ். அந்த நரக நெருப்பை நாங்கள் நினைவில் கொள்ளக்கூடிய நசீப் எங்களுக்கு கொடுறா அல்லாஹ். ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை விட்டு பாதுகாத்துறா அல்லாஹ். வஸ்வசாக்களை விட்டு எங்களை பாதுகாத்துறா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உனக்காக வாழக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் எங்களை சேர்த்து விடுறா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த நேரத்தில் நாங்கள் இன்னும் குறிப்பாக கேட்பது ரஹ்மானே, இந்த கல்லூரியின் சார்பாக நாங்கள் தஃசீருல் அத்தாயா என்ற ஒரு அமைப்பை நாங்கள் யா அல்லாஹ் கொண்டு வர முயற்சி செய்கின்றோம் அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த முயற்சியினை நீ தோல்வியை கொடுத்து விடாதடா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை உலகமெங்கும் பரவக்கூடிய நசீபை கொடுத்துறா அல்லாஹ். அதன் மூலம் பலரும் யா அல்லாஹ் பிரயோஜனம் அடையக்கூடிய நசீபை கொடுறா அல்லாஹ். பல இஸ்லாமியர்களுக்கு அது ஒரு நேர் வழியாக ஆக்கிறா அல்லாஹ். ரஹ்மானே, அதற்காக யார் யாரெல்லாம் பாடுபட இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீ யா அல்லாஹ் கூட இருந்து உறுதுணையாக இருந்தா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி கொடுத்துறா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்காக அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை கொடுத்துறா அல்லாஹ்.
ஆமீன்.
நபிமார்களை, சுஹதாக்களை, நல்லடியார்களை, இறைநேச செல்வர்களை மதித்து வாழக்கூடிய நசீபை குடுறா அல்லாஹ்.
ஆமீன்.
எங்களுக்கு இல்மு கற்றுக் கொடுக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாத்மார்களை மதித்து வாழக்கூடிய நசீபை கொடுத்துறா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இதுவரையிலும் இல்மை கற்றுக் கொடுத்த உஸ்தாத்மார்களை மதித்து வாழக்கூடிய நசீபை கொடுத்துறா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், உளமார்ந்து கேட்கின்றோம் அல்லாஹ், இது எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் அல்ல அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களுடைய கைகளை தூக்க வைக்கின்றாய், நீ எங்களை பேச வைக்கின்றாய், நீ எங்களை கேட்க வைத்தாய். நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆசை உனக்கு வந்தது, அதன் பொருட்டால் எங்களை கேட்க வைக்கின்றாய் அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய், கொடுக்காமல் வெறுங்கையோடு அனுப்பினார் அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய வீடுகளிலே உள்ள கடன் கஷ்டங்களை நீக்கிறா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு கைகால் சலாமத்தை கொடுக்கிறா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கிறா அல்லாஹ்.
ஆமீன்.
அவர்களுக்கு கண் குளிர்ச்சியான பிள்ளைகளாக எங்களை ஆக்கிறா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதுமார்கள் என்னென்னவெல்லாம் சொல்கின்றார்களோ அவர்கள் சொல்வதை வாழ்க்கையிலே எடுத்து நடத்தக்கூடிய அந்த நசீபை கொடுத்துறா அல்லாஹ்.
ஆமீன்.
அந்த ஒரு புரிதல் எங்களுக்கு கொடுத்துறா அல்லாஹ்.
ஆமீன்.
அவர்கள் எது சொன்னாலும் சரியாக இருக்கும், நம்மளுடைய நலனுக்காக தான் இருக்கும் என்பதை புரிந்து வாழக்கூடிய நசீபை எங்களுக்கு கொடுத்துறா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களை வழித்தவறி போக வச்சிடாதடா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துன்யா ரொம்ப மோசமா இருக்குதுடா அல்லாஹ். நாங்க இந்த மதரசா விட்டு காலடி எடுத்து வச்சிட்டோம்னா யா அல்லாஹ் எங்களுடைய நிலையை எங்களால சொல்ல முடியாதுடா அல்லாஹ்.
ஆமீன்.
மொபைல் போனை எடுத்துட்டோம்னா எங்களுடைய நிலை என்னன்னு சொல்ல முடியாதுடா அல்லாஹ்.
ஆமீன்.
ரஹ்மானே, சைத்தான் அப்படி ஊசலாடி கொண்டிருக்கின்றான் அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட இந்த துன்யாவை வெறுக்கக்கூடிய நசீபை கொடுத்துறா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், அப்படிப்பட்ட துன்யாவை நாங்கள் வெறுக்கக்கூடிய நசீபை கொடுத்துறா அல்லாஹ்.
ஆமீன்.
இந்த சூழ்நிலையில் நாங்கள் தீனை மூச்சாக வாழக்கூடிய நசீபை கொடுறா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பெரும்பாக்கியத்தை கொடுறா அல்லாஹ்.
ஆமீன்.
இதன் பொருட்டால் எங்களுடைய மரண தருவாயிலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீபை கொடுறா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், என்னதான் நாங்கள் முஃமின்களாக வாழ்ந்தாலும், எவ்வளவு இறைநேசர்கள் போல அமல்கள் செய்தாலும், வெறுதாக காட்டினாலும், யா அல்லாஹ் மரணிக்கின்ற தருவாயில இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா இல்லைனா ரஹ்மானே, நாங்கள் முஸ்லிம்களாகவே மரணிக்க மாட்டோம் அல்லாஹ். காபிர்களுடைய பட்டியலில் எங்களை சேர்த்துருவா அல்லாஹ். அந்த பதுநசீபை விட்டு எங்களை பாதுகாத்துறா அல்லாஹ். மரணிக்கின்ற தருவாயில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்து கொடுக்க நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீபை குர்ரா அல்லாஹ்.
ஆமீன்.
ரஹ்மானே யா அல்லாஹ், நீ கொடுத்த நிஅமத்துகளை நினைத்து பார்த்து சுக்குர் செய்து வாழக்கூடிய நசீபை குர்ரா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எவ்வளவோ பிரமாதமான உணவுகளை எங்களுக்கு கொடுக்கின்ற யா அல்லாஹ், இந்த உணவு கூட இல்லாத எத்தனையோ நபர்கள் பட்டினியாக கிடக்கின்றார்கள் அல்லாஹ். இதுவரையிலும் ஒரு வேளை கூட எங்களை பட்டினியாக நீ போட்டதில்லடா அல்லாஹ். அந்த நிஅமத்துகளை நினைத்து பார்க்கக்கூடிய நசீபு குர்ரா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய மரணத்தை சீதேவித்தனமான மரணமாக ஆக்கிடுறா அல்லாஹ். நாங்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுதோ, துஆ கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுதோ, சுஜூதிலோ ருக்குவிலோ எங்களுக்கு மரணத்தை கொடுத்துடுறா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் ரஹ்மானே, அந்த பெரும் பாக்கியத்தை கொடுத்துடுறா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
அல்லாஹ், உடல் சிதறக்கூடிய மரணத்தை விட்டு எங்களை பாதுகாத்துடுறா அல்லாஹ்.
ஆமீன்.
கொடூரமான அந்த ஆக்சிடென்ட் போன்ற கொடூரமான மரணத்தை விட்டு எங்களை பாதுகாத்துடுறா அல்லாஹ்.
ஆமீன்.
அல்லாஹ், அந்த கேவலமான அந்த கொடூரமான அந்த நிலையை விட்டு எங்களை பாதுகாத்துடுறா அல்லாஹ்.
ஆமீன்.
உங்களுடைய குடும்பத்தார்களை பாதுகாத்துடுறா அல்லாஹ். உங்களுடைய சந்ததிகளை பாதுகாத்துடுறா அல்லாஹ்.
ஆமீன்.
ரஹ்மானே, இன்னும் என்னென்ன துஆக்கள் எல்லாம் கேட்க நினைத்து மறந்தோமோ எல்லா துஆக்களையும் நீ யா அல்லாஹ் இந்த புனிதமான ஆஷுராவினுடைய தினத்தின் பொருட்டால் கபூல் செய்து கொள்றா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாளை நோற்க இருக்கின்ற அந்த நோன்பை இஹ்லாஸோடு ஈமானோடு யா அல்லாஹ் நோற்று அதனுடைய முழு பலனையும் பெறக்கூடிய நசீபு கொடுத்துறா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ் ரஹ்மானே, உனக்காக அமல் செய்யக்கூடிய நசீபு கொடுறா அல்லாஹ். வேற எதுவுமே வேணாம்டா அல்லாஹ், உனக்காக நாங்கள் அமல் செய்யணும்டா அல்லாஹ்.
ஆமீன்.
இறுதி மூச்சு வரை உனக்காக உழைக்கின்றா அல்லாஹ். அவன் பார்க்கிறான் இவன் பார்க்கிறான் அதுக்காக உழைக்க கூடாது அல்லாஹ். அந்த ஒரு உழைப்புக்கே நீ மிகப்பெரிய கூலியை தருவ என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குடா அல்லாஹ்.
ஆமீன்.
அந்த பெரும்பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துடுறா அல்லாஹ்.
ஆமீன்.
இறைநேசர்களுடைய பட்டியலில் எங்களை சேர்த்துடுடா அல்லாஹ். இல்முடைய பரக்கத்தை விசாலத்தை கொடுத்துடுறா அல்லாஹ்.
ஆமீன்.
ரஹ்மானே, எங்களுடைய துஆக்களை எல்லாம் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் முஹம்மது என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்ல எங்களுடைய நாவு வரமாட்டேங்குது அல்லாஹ்.
ஸல்லல்லாஹு அலைஹி.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இவ்வாறு துஆ செய்தார்கள், எவன் ஒருவன் முஹம்மது என்று மொழிந்து எவன் ஸலவாத் ஓதவில்லை அவன் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்றார். எவ்வளவு பெரிய துஆ அல்லாஹ். அல்லாஹ், அதை நாங்கள் ஒரு பொருட்டாவே மதிப்பதில்லையடா அல்லாஹ். அதிலே முடும்போக்காக இருக்கின்றோம் அல்லாஹ். நாசமாகிட்டால் எங்களுடைய நிலை அல்லாஹ், யா அல்லாஹ். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் கேட்டு ஸலவாத் சத்தமாக பொழியக்கூடிய நசீப் எங்களுக்கு கொடுத்துடா அல்லாஹ்.
ஆமீன்.
ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களை பாதை மாறி சென்றிடாமல் பாதுகாத்துருடா அல்லாஹ்.
ஆமீன்.
ரஹ்மானே, எங்களுடைய துஆக்களை ஒப்புக்கொள்றா அல்லாஹ்.
ஆமீன்.
ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா.
ஆமீன்.
ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி
வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.